வணக்கம் நண்பர்களே, இனிய காலை வணக்கம். நம்ம 30/11/2025 ட்ரா நம்பர் 31 கெஸிங் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த 29ஆம் தேதி ரிசல்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா 733ன்னு சொல்லி வந்துருந்துச்சு. நம்மளோட கணக்கில் ஆல் போர்டு மிஸ்ஸிங்காக இருந்தாலும் இந்த பி போர்டு 3ஆம் நம்பர், சி போர்டு 3ஆம் நம்பர், ஓகேங்களா. ஆல் போர்டு 2 8 கொடுத்துருந்தோம். ஆனால் அந்த 3ஆம் number B board C board 2 இது கொடுத்துருந்தோம். இது 2 போர்டு பாஸ் ஆயிருந்துச்சு. இதை மட்டும் இல்லாமல் இது அப்படியே பாக்ஸ் போட்டால் ஒரு 27 நம்பர் வரும். அதுலேருந்து ஒரு 12 நம்பர் பிரித்து எடுத்துகிட்டு வந்துருந்தோம். அதில் சைபர் 33 1 233 1, ஓகேங்களா. ரிசல்ட் 733 ஃபவரில் போயிருந்துச்சு. அந்த ஆல் போர்டு மிஸ்ஸிங் ஆகிறதுனால 3 டிஜிட்டும் போயிருச்சு, ஓகேங்களா. இல்லைனா ஒரு 3 டிஜிட் எடுத்துருக்கலாம். ஒரு அருமையான கெஸிங் எடுத்து கொடுத்துருந்தோம். அதேமாதிரி அண்டர்லைன் பண்ண நம்பர்லேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா பி போர்டு 3ஆம் நம்பர் நம்ம அண்டர்லைன் பண்ணியிருந்தோம். தயவு செஞ்சு அந்த ஒரு சேனலோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட்லேயும் கொடுத்துருக்கேன். அதை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். நம்மளும் ஒரு 2-3 நாளாக சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி கேட்குறோம். ஆனால் ஒன்றும் அந்தளவுக்கு சப்ஸ்கிரைப் போகல. பண்ணுறீங்க, ஒரு 50 பேர்த்துக்கும் பக்கமாக பண்ணுறீங்க. நம்மளோட வியூஸே வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைபர், நம்மளோட சப்ஸ்கிரைபர்லாம் 60-70,000 பேர் இருக்கிறோம். ஆனாலும் இப்போ வியூஸ் கொஞ்சம் சேனல் நிறுத்தி நம்ம போகிறதுனால வியூஸ் கொஞ்சம் கம்மியாக போயிட்டுருக்குது. அப்படி வியூஸ் பார்க்குற வியூஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாவே எங்கேயோ போயிருக்கோம். இருந்தாலும் அது இது அவ்வளோ, ஓகேங்களா. அதனால் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஓகேங்களா. சரி, நாம் இப்படி கொடுத்துருந்தோம். இப்போ நேரடியாக அந்த 30ஆம் தேதி கெஸிங்க்கு போயிடுவோம். இந்த கமெண்ட்டை நான் வந்து புது மொபைல் வாங்குற வரைக்கும் கமெண்ட்டை என்னால் படிக்க முடியாது, ஓகேங்களா. கொஞ்சம் நாட்கள் ஆகும், ஏன்னா ரொம்ப பட்ஜெட் ப்ராப்ளம். அதனால் கொஞ்சம் நாட்கள் ஆகும். அது புது மொபைல் வாங்கினா தான் இந்த கமெண்ட்டை படிக்க முடியும். அதனால் கமெண்ட்டு போடுறவங்க தயவு செஞ்சு இதை தவறாக எடுத்துக்கணும். இந்த மெசேஜ் கடைசியாக கூட சொல்கிறேன். ஏன்னா நம்ம கமெண்ட்டு கஷ்டப்பட்டு கமெண்ட்டு கெஸிங் எடுத்து போடுறோம், அதை ஒரு ஸ்க்ரீனில் காமிக்க மாட்டேங்கிறீங்கன்னு நினைக்க வேணாம். ஏன்னா கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்கள். மொபைல் கொஞ்சம் ப்ராப்ளம், கேமரா குவாலிட்டியை பார்த்தாவே உங்களுக்கே தெரியும், கொஞ்சம் மங்கலாக தான் இருக்கும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க, ஓகேங்களா. அதனால தான் வீடியோஸே போடாமல் நிறுத்தி வச்சுருந்தோம். இருந்தாலும் நிறைய பேர் வந்து கேட்குறதுனால நம்ம போடுறோம், ஓகேங்களா. சரி, இந்த 30/11/2025 ட்ரா நம்பர் 31க்கு நம்ம எடுத்துகிட்டு வந்துருக்கிற கெஸிங் ஏ போர்டு 7 2 3, பி போர்டு 2 9 6, சி போர்டு 8 4 1ன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வந்துருக்கோம், ஓகேங்களா. இதில் ஏதாவது உங்களோட கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா வச்சு ப்ளே பண்ணுங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒன்லி கேசிங் மட்டும்தான். வழக்கம் போல் இந்த பாக்ஸ் போட்டால் ஒரு 27 நம்பர் வரும். அதிலிருந்து ஒரு 12 நம்பர் 728, 721, 724, 761, 768, 764, 321, 328, 324, 361, 368, 364ன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எடுத்துங்க. என்னால் 12 நம்பர் ப்ளே பண்ண முடியலன்னா ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பரில் 2 நம்பர் இருக்குது, அதை வச்சுட்டு விட்டுறலாம், ஓகேங்களா. அதுக்கடுத்து ஏபிஏசிபிசி வந்து பார்த்திங்க அப்படின்னா 38 83, 28 82, 72 27ன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். இதில் என்னோடய பெஸ்ட் நம்பர் 38 83. எல்லாருமே ஒவ்வொரு சான்ஸ் வச்சு பாருங்கள், ஓகேங்களா. லாஸ்ட்டாக ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பர் பார்க்குறதுக்கு முன்னாடி நிறைய பேர் ஃபஸ்ட்டு இந்த ஸ்கிப் பண்ணியிருப்பீங்க, அந்த வாய்ஸு கேட்டிருக்க மாட்டீங்க. அதனால் திரும்பவும் நான் சொல்லிடுறேன். அதனால் நம்மளோட சப்ஸ்கிரைபர் கிட்டத்தட்ட அதிகமாக இருக்குது. வியூஸு நம்ம இப்போ சேனல் நிறுத்தி போடுறதுனால வியூஸ் கம்மியாக தான் போயிட்டுருக்குது. அந்த வியூஸே கிட்டத்தட்ட ஒரு 3-4,000 பேர் போகுது. அதனால் நாம் ஒரு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி கேட்டிருந்தோம், ஓகேங்களா.
அவங்களும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் தான், ரெகுலராக நம்மளோட சேனலை பார்க்குறாங்க. கொஞ்சம் அவங்க ஒரு புது சேனல் ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி கேட்குறாங்க. அதனால் சரி, நம்மளை நம்பி நாம் சொல்லும் போது நம்மளை நம்பி ஒரு அவங்களுக்கு தேவை ஒரு 1000 சப்ஸ்கிரைபர் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? அதனால் கேட்குறாங்க, நாம் அதை சொல்கிறோம். ஆனாலுமே இன்னும் சப்ஸ்கிரைபர் அந்த சேனலுக்கு அந்த அளவுக்கு போகல, ஒரு 50 பேர் இந்த அளவுக்கு தான் போயிருக்குது. ஓகேங்களா? அதனால் தயவு செஞ்சு நம்மளும் ஒரு கஷ்டப்பட்டு எடுத்து கொடுக்குறோம், ஒரு பேச்சுக்கு ஒரு மரியாதை கொடுத்து தயவு செஞ்சு அந்த சேனலோட லிங்க்கை கமெண்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் போய் பார்க்கணுன்னு அவசியம் கிடையாது. ஓகேங்களா? ஒரு பார்த்துட்டு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வெளியே வந்துட்டிங்களா கூட போதும். கொஞ்சம் சப்ஸ்கிரைபர் தேவைப்படுது அவங்களுக்கு, அவ்வளோதான். ஓகேங்களா? சரி, ஓகே நண்பர்களே. அதே மாதிரி இன்னொன்றையும் சொல்ல மறந்துட்டேன், தயவு செஞ்சு அந்த கமெண்ட்டு, ஏன்னா இப்போ ஃபஸ்ட்டே நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், இருந்தாலும் நிறைய பேர் ஃபஸ்ட்டு பார்க்க மாட்டீங்க, ஸ்கிப் பண்ணி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கமெண்ட்டு படிக்க முடியலன்னு இந்த கமெண்ட்டு பதிவு பண்ணுறவங்க நம்மளோட கமெண்ட்டை காமிக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டு எடுத்து கெஸ்ஸிங் கொடுக்குறோம், அந்த கமெண்ட்டை பார்க்க முடியலன்னு நினைக்கிறீங்க. தயவு செஞ்சு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா என்னோடய மொபைல் கொஞ்சம் ப்ராப்ளம், கேமரா குவாலிட்டி பார்த்தாவே தெரியும். அதனால் கமெண்ட்டை என்னால் தயவு செஞ்சு இப்போ படிக்க முடியாது, கொஞ்சம் ப்ராப்ளம் போயிட்டுருக்குது. புது மொபைல் வாங்குறதுக்கு கொஞ்சம் நாட்கள் ஆகும், அப்போ கண்டிப்பாக கமெண்ட்டை படிக்கிறேன். சரி, ஓகே நண்பர்களே. ஆல் போர்டு 3 2, A board 7 2 8, B board sorry அதேமாதிரி ஏ போர்டு 7 3, பி போர்டு 2, சி போர்டு 8, 2 2 அடிச்சுட்டு 728 328 எல்லாருமே ஒரு சான்ஸ் வச்சு பாருங்கள். சரி, ஓகே நண்பர், இந்த வீடியோ மட்டும் கேரளா மட்டுமே கன்ஃபார்ம் பண்ணுறது ஒன்லி கெஸிங் மட்டும் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி தரம் போட்டு சொல்லுவோம். அடுத்த வீடியோ மீட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.